கோவிலில் வந்து உட்கார்றதுக்கு கிடைச்சது, பாடுறது இருக்கட்டும் சார். அதனால இதெல்லாம் ஒன்றும் பெருமைக்காகவோ இதுவோ இல்லை. அவர் சொன்னார் என்கிட்ட, நீங்கள் வந்து பாடணும் சார் முதல்லன்னார். அதை நமக்கு பாக்கியமாக நாங்கள் கருதுறோம். ஏன்னா பரமேஸ்வரன் நினச்சாதான் இங்கே வந்து உட்கார முடியும். அவர் மனசில் அதை நினச்சி கூப்பிட வச்சிருக்கார். அதனால் இது ஒரு கைத்தட்டலோ ஒரு பெரிய பாராட்டோ அதெல்லாம் வேற, அதுக்கு இடம் வேற. இது ஆத்ம சமர்ப்பணம். பரமேஸ்வரனை பற்றி அதுவும் நல்ல கும்பாபிஷேகம் நடக்கிற பெரிய விழால எவ்வளவு கோடிக்கணக்கில் எஸ்டிமேட்டு நடத்த முடியுமா? இந்த மாதிரிலாம் நடத்தி கும்பேஸ்வரம் கோவிலில், கோவிலே எவ்வளோ பெரிய கோவில், என்ன எஸ்டிமேட்டு, எவ்வளவு பேர் ராவும் பகலுமா இதுக்குன்னு உழைச்சின்னு இருக்கா. அதில் நம்மளால் வேறு என்ன பண்ண முடியும்? அது விசேஷமாக காஞ்சி பெரியவா, இந்த மாதிரி சங்கடபுரம் சுவாமிகள் எல்லாம் நம்மளுடைய அத்தனை ஆதீன மட்டாதிபதிகளும் வராதுல. விசேஷமாக அதில் மினிஸ்டர் வரார், HRNC minister, எல்லாரும் சேர்ந்து தான் இது நடத்த முடியும், ஒத்துனா நடத்த முடியாது. அவ்வளோ அழகாக அந்த கமிட்டியில் எல்லாரும் இதை செம்மணி செஞ்சு, we have to thank the government, thank the ministers, thank the authorities, HRNC, thank the இவாளை மாதிரி இருக்கிறவா இங்கே இருக்கிறவா அத்தனை பேரும் இதை ஒரு நற்பணி பண்ணணும்னு ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு கும்பகோணத்தில் சமஸ்கிருதத்தில் ஒரு ஸ்லோகம் சொல்கிறது, கும்பகோணத்தில் நம்மளுடைய பாதம் ஒரு க்ஷணம், நம்ம பஸ்லேயோ எங்கேயோ இறங்கி வரோம், ஒரு க்ஷணம் அப்படிங்கிறது இப்படிங்கிறதுக்குள்ளார பாதம் பட்டுதுன்னா நம்ம பாதம் கீழே இறங்குறோம், பஸ்ஸில் வெளியூர்லேருந்து வரோம், இந்த மண்ணில் நம்ம கால் ஒரு க்ஷணம் பட்டுதுன்னா இந்த கையில் நமக்கு கைலாசம் இருக்காம். இந்த கையில் கைலாசத்துக்காக கவலைப்பட வேண்டாம். கரஸ்தம் தஸ்ய கைவல்யம், சிரமமே பட வேண்டாம். ஒரே ஒரு தடவை சிவான்னு சொன்னா போதும். எத்தனை எவ்வளவு பட்டாச்சாரிய, எவ்வளவு சிவாச்சாரியார்கள், ஓதுவார் மூர்த்திகள், ஓதுவார் மூர்த்திகள் மாதிரிலாம் ஒரு சங்கீத வித்வான் கூட பாட முடியாது. அவ்வளவு பிரமாதமாக பாடுற ஓதுவார் மூர்த்திகள் வந்திருக்கா. இது மாதிரி எப்பேற்பட்ட நாதஸ்வர வித்வான்கள், எத்தனை கலைஞர்கள் இங்கே வந்திருக்கா. இத்தனை பேருக்கு இங்கே மைக்கு செட்டு, அங்கே மைக்கு செட்டு, அங்கே மைக்கு, எத்தனை நிர்வாகமே பண்ண முடியாது சார். ரொம்ப பொறுமை வேணும். அதனால் குறைன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் எப்போதுமே கும்பேஸ்வரற்ற குறையே கிடையாது. நமக்கு ஜென்மாந்திரத்தில் குறை இல்லாமல் இருக்கணும்னா தான் நம்ம இங்கே வர முடியும். அதனால் ரொம்ப அழகாக அரேஞ்ச் பண்ணி சார் அன்றைக்கி எதே எதேச்சியாக சொன்னார், இந்த வருஷம் கும்பாபிஷேகத்தில் நீங்கள் பாடணும் சார்னு. அது கும்பேஸ்வரரே சொன்னதாக நான் நினச்சிக்கிட்டேன். அதனால் ரொம்ப பெரிய பாக்கியம். நாங்கள் 6:30 மணிக்கு ஆரம்பித்து 8:15 நாளைக்கு இவர் சொன்னாப்புல கவர்னர் வந்து ஆரம்பிக்கிறார். இங்கே சிட்டி யூனியன் பேங்கில் தான் அதை நடத்துகிறா. நாளைக்கு கிருஷ்ணகான சபாவில் நான் காலம்புற அங்கே போகணும். இருந்தாலும் இந்த ஒரு 2 மணி நேரமாவது நம்ம சுவாமிக்கு சமர்ப்பணம்.